பிரான்சில் உணவகத்துறை கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்வதால் பலர் வேலைவாய்ப்பினை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பிரான்சில் ஏற்கனவே அதிகரித்த விலைவாசிகளுக்கும் உணவக வாடிக்கையாளர்களின் வருகை குறைந்துள்ளதுக்கும் இடையே பல உணவகங்கள் திவால் நிலைக்குள்ளாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு உணவகங்கள் மூடப்பட்டதாக ஹோட்டல் வர்த்தகங்கள் மற்றும் தொழில்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொற்று நோய்க்கு முந்தைய காலத்திற்கு பதினேழு சதவீத அதிகரிப்பை பதிவு செய்ததாக பிரான்ஸ் மத்திய வங்கி தெரிவித்தது. உணவக உரிமையாளர்கள் இந்த நிலையை உணவகத்துறைக்கான அபாயமாக கருதுகின்றனர். மேலும் பிரெஞ்சு உணவு பழக்கத்தை பாதுகாக்கும் ஒரு கட்டமைப்பு சட்டத்தை கோருகின்றனர். இந்த துறையில் மிகுந்த கவலையை உருவாக்கும் மற்றொரு காரணம் நுகர்வோர் பழக்க வழக்கங்களில் ஏற்பட்ட மாற்றமாகும். சமீப காலத்தில் வீட்டில் இருந்து பணியாற்றும் நடைமுறை அதிகரித்துள்ளது. இதுவேளையில் உணவுகள் உண்ணும் விகிதத்தை குறைத்து விட்டது. இதனுடன் விலை உயர்வும் எரிசக்தி மற்றும் ஊதிய செலவுகளின் மீது தாக்கம் ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் கட்டண பட்டியல்கள் சமூக ஊடகங்களில் வைரலானது. கோழி இறைச்சி, ஆம்லெட் மற்றும் கேரட் போன்ற அடிப்படை உணவுகளின் விலை அதிகரிப்பு பொதுவான மக்களுக்கு கவலைக்குரிய விடயமாக மாறியுள்ளது. உணவக உரிமையாளர்கள் தங்களின் பொருள் மற்றும் ஊதிய செலவுகளுக்கிடையே சிக்கிக் கொண்டிருப்பதாக உணவக உரிமையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினைகளை தீர்க்க ஐம்பது முன்னணி பிரெஞ்சு உணவக உரிமையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.